அமெரிக்கா போட்ட வரியை உடைச்ச இந்தியா! உங்க எல்லாருக்கும் தெரியுமா, அமெரிக்கா நம்ம வர்த்தகத்தை ரொம்ப டார்கெட் பண்ணாங்க. ஆனா இப்ப பெரிய திருப்புமுனை. முழு உண்மையும் அடுத்த ஐம்பது செகண்ட்ல தெரிஞ்சிடும். ஆமாங்க, நம்ம பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்ப ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரி போட்டு நம்மள முடக்க பார்த்தாங்க. முக்கியமா கடல் உணவுகள் பாதி வழியில திருப்பி அனுப்பப்பட்டது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்தியா அவங்களுக்கு ஒரு மெகா ஷாக்க கொடுத்திருக்கு. இப்ப நம்ம பார்வை முழுக்க சீனா பக்கம் திரும்பி இருக்கு. கடந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து சீனாவுக்கு நம்ம ஏற்றுமதி தொடர்ந்து ஏறிட்டே போகுது. லாஸ்ட் மாசம் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்வு. பத்து பில்லியன் டாலருக்கும் அதிகமான ஏற்றுமதியை பண்ணிருக்கோம். அதுலயும் நம்ம தூத்துக்குடி இறால்களுக்கு சீனாவுல பயங்கர டிமாண்டு. அமெரிக்கா வேணான்னு சொன்னதை china நல்ல விலைக்கு வாங்குறாங்க. இதுதான் நம்ம ஊர் பவர். இது வெறும் இறால் மட்டும் இல்லைங்க, பெட்ரோலிய பொருட்களோட ஏற்றுமதி இரட்டிப்பாகி இருக்கு. அதே மாதிரி மொபைல் போன் பாகங்கள் ஏற்றுமதியும் இருநூத்தி எழுபத்தாறு சதவீதம் அதிகமா இருக்கு. அடடா, சீனா கூட இப்படியே நம்ம உறவு ஸ்ட்ராங்கா போனா நம்ம ரெண்டு நாடுகளும் சேர்ந்து உலகத்தோட எதிர்காலத்தையே மாத்த முடியும். சூப்பரா! இதுதான் புதிய சந்தைக்கான பவர். முக்கியமா இந்த பார்ட்னர்ஷிப்ல டாலருக்கு மாற்று கரன்சி உருவாக்குனா டாலரோட ஆதிக்கம் அப்படியே சரியும். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு விண்ண தொடும். இந்த வர்த்தக பன்முகத்தன்மை தான் நம்ம பொருளாதாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இப்படியே போனா இந்தியா சீனா உறவு பிரிக்ஸ் அமைப்புல பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்தியா டாலரை தூக்கி எறிவது சரியா தவறா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு இந்த முக்கியமான செய்தியை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ரூபாய் உயர கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.